அகில இலங்கை பௌத்த காங்கிரஸ் என்ற பேரிலே அதனுடைய தலைவர் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபரிடம் ஒரு கடிதம் ஒன்று எழுதி இருக்கிறார். ஒட்டுமொத்தமாக பதினாலு ஏக்கர் காணி அத்தியாவசியமாக இந்த விகாரைக்கு தேவைப்படுகின்றதாகவும், அதாவது இப்போதைக்கு ஆக்கிரமித்து இருக்கின்ற இந்த ஆறு ஏக்கர் போதாதென்று மேலதிகமாக பதினாறு ஏக்கர் அவசியம் என்ற கருத்தையும் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த அமைப்பினுடைய தலைவர் இந்த நாட்டினுடைய நேஷனல் இன்டெலிஜென்ஸ் பியூரோ என்ஐபியினுடைய டிரெக்டராக இருந்த ஒரு நபர் என்றால் இந்த பாதுகாப்பு கட்டமைப்போட எந்தளவு தூரத்துக்கு இந்த பௌத்த இனவாத செயல்பாடுகளிலே அதன் விசேஷமாக தமிழர்களுடைய தாயக நிலப்பரப்பை ஆக்கிரமித்து அதை சிங்கள பௌத்தமயமாக்குகின்ற வேலை திட்டத்துக்கு பின்னால் இருக்கின்றது என்பது இந்த சம்பவத்திலேயே நிரூபிக்கப்படுகின்றது. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அவ்வகையான செயல்பாடுகள் இன்றைக்கு ஒட்டுமொத்த வடகிழக்கிலேயும் வந்து கட்டி வீழ்த்தப்பட்டு இருக்கின்ற இந்த சூழலிலே தமிழ் மக்களுக்கு ஒரு அத்தியாவசிய தேவை இருக்கின்றது இப்படிப்பட்ட ஒரு செயல்பாடுகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பது. ஆகவே இதை வெறுமனே தையிட்டிலே இருக்கக்கூடிய இந்த ஆறு ஏக்கருக்குரிய உரிமையாளர்களுடைய பிரச்சனையாக மட்டுப்படுத்தி பார்க்காமல் ஒட்டுமொத்த ஒரு இனத்துடைய இருப்பே இல்லாமல் செய்கின்ற செயல்பாடுகளுக்கு போடுகின்ற ஒரு அத்திவாரமாக இதை சரியான கோணத்திலே கவனித்தால்தான் மக்களுக்கு இதனுடைய முக்கியத்துவம் சரியாக விளங்கி கொண்டு இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய அந்த தேவையும் சரியாக புரிந்து கொள்வார்.
சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து ஒரு சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த விகாரை கட்டுமானத்தை அகற்றி இந்த காணிகள் அனைத்தும் காணி உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் என்பது கடந்த பல வருடங்களாக இந்த காணி உரிமையாளர்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. குறிப்பாக கடந்த மிக இரகசியமாக கட்டப்பட்ட இந்த விகாரை கடந்த இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் திறப்பு விழா செய்யப்படுவதற்கு இருந்த நேரத்திலே காணி உரிமையாளர்கள் இந்த விகாரை கட்டுமானத்திற்கு எதிராக ஒரு போராட்டத்தை இங்கே ஆரம்பித்திருந்தார்கள். அப்போ அன்று ஆரம்பிக்கப்பட்ட அந்த போராட்டம் ஒவ்வொரு பௌர்ணமி தினங்களிலும் அதற்கு முதல் நாளில் ஆரம்பிக்கப்பட்டு பௌர்ணமி தினங்களிலே தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்திருந்தது. இது இந்த போராட்டமானது வந்து பௌத்தத்துக்கு எதிரான போராட்டம் அல்ல, மாறாக சட்டவிரோதமாக தமிழ் மக்களுடைய ஊர் காணிகளை அபகரித்து இராணுவத்தினரால் இராணுவத்தினருடைய தேவைக்காக கட்டப்பட்ட இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்டு இந்த விகாரைகள் அனைத்தும் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்பது மட்டும்தான் இந்த போராட்டத்துக்காரர்களுடைய நோக்கமாக இருக்கின்றது. அந்த வகையிலே இருபது மாதங்கள் இந்த போராட்டங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வந்திருக்கின்ற நிலையில் கடந்த முப்பத்தோராம் தேதி ஜனாதிபதி யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்திய பொழுது இந்த விவகாரம் மீண்டும் ஒரு பேசுபொருளாகி இருக்கின்றது. அந்த சந்தர்ப்பத்திலே ஜனாதிபதி ஜனாதிபதியிடம் சில தவறான தகவல்கள் ஆளுநராலும் வேறு சிலராலும் வந்து தவறான தகவல்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மக்கள் மாற்றுக் காணிகளை ஏற்றுக்கொள்வதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு உண்மைக்கு புறம்பான தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்திலே அந்த காணிகளுக்கு பதிலாக வந்து இழப்பீடுகளை வழங்கலாம் என்ற கருத்துக்களும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் மக்கள் அந்த கருத்துக்களை முற்றாக நிராகரிக்கின்றார்கள். தமக்கு தங்களுடைய சொந்த காணி வேண்டும் என்பதிலே மிகவும் உறுதியாக இருக்கின்றார்கள்.
எதிராக காணி உரிமையாளர்களாகிய எங்களாலும் மற்றது யாழ்ப்பாண மக்கள் அனைவரது ஆதரவுகளாலும் அரசியல் ஆதரவுகளாலும் நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறோம். இதனென்றால் உண்மையிலேயே நாங்கள் எந்த ஒரு இன மதத்துக்கு எதிரான போராட்டம் அல்ல என்பதை தெளிவாக அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இது வந்து ஒரு சட்ட விரோத ஆக்கிரமிப்பு, திட்டமிட்ட ஒரு ஆக்கிரமிப்புக்கு எதிராக எமது பூர்வீக நிலங்களான பரம்பரை நிலங்களை மீட்பதற்காகவே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. ஆகவே அனைவரும் எமது நிலைமைகளை புரிந்து கொண்டு, இதன் உண்மைத்தன்மையை புரிந்து கொண்டு இந்த சட்டவிரோத கட்டுமானத்தை எதிர்ப்பதற்கு எமக்கு ஆதரவாக கிளம்பி வர வேண்டும். இன்றும் நாளையும் இந்த போராட்டம் பெருமளவிலே ஒரு எழுச்சி போராட்டமாக நடைபெற்று வர இருக்கிறது. இன்று மாலை நாலு மணிக்கு தொடங்கி இருக்கிறது. நாளை மாலை ஆறு மணி வரையும் இந்த போராட்டம் பெருமையா பெருமடுப்பிலே நட நடக்க இருக்கிறது. ஆகவே மக்கள் அனைவரும் தமது பூரண ஆதரவினை தந்து இந்த தையிட்டி மண்ணை மீட்பதற்கு அனைவருமே பங்காளியாக வேண்டும் என்பதை நான் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஆக்கிரமிப்பு நட நடைபெறுவதற்கு இந்த தையிட்டி ஒரு உதாரணமாக அமைந்துவிடக் கூடாது. ஆகவே நாம் விட்டுவிடக்கூடாது. எமது வருங்கால சந்ததியினர் நம்மை சபிக்க கூடாது. இந்த மக்கள் எமது காணிகளை விட்டு கொடுத்து விட்டார்கள் சிங்களவர்களுக்கு என்று எமது வருங்கால சந்ததி எம்மை சபிக்க கூடாது. நாம் எமது காலத்திலேயே இதை மீட்டெடுத்து விட வேண்டும். ஆகவே அனைவரும் ஆதரவு தந்து ஒன்று திரண்டால் மிகவும் குறுகிய காலத்திலேயே எமது பிரச்சனைகளை முடித்து நாம் நிம்மதியாக எமது பாட்டன் பூட்டன் வாழ்ந்த மண்ணிலே நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் தன்னிறைவோடும் வாழ முடியும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே மீண்டும் ஒருமுறை உருக்கமாக கேட்டுக்கொள்கிறேன். அனைவருமே வந்து எமது போராட்டத்துக்கு ஆதரவை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.